ஒரு சிறுவன் ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துட்டே இருந்தான். அவனோட தாத்தா அவன்கிட்ட ஒரு கேம் விளையாடலாமான்னு கேட்டாரு. அவனும் சரி வாங்க விளையாடலாம்னு சொன்னான். அப்போ அவனோட தாத்தா, நான் உனக்கு தினமும் காலையில எண்பத்தாறாயிரத்தி நானூறு ரூபாய் கொடுப்பேன். அந்த காசை நீ எப்படி வேணாலும் செலவு பண்ணலாம். ஆனா நீ செலவு பண்ணாத ஒவ்வொரு ரூபாயும் அந்த நாளோட முடிவுல மறைஞ்சு போயிடும். மறுபடியும் அடுத்த நாள் காலையில உனக்கு எண்பத்தாறாயிரத்தி நானூறு ரூபாய் கிடைக்கும். ஆனா நான் நினைச்சா எப்ப வேணாலும் இந்த கேமை முடிக்கலாம். அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாரு. அந்த சிறுவன் பயங்கர ஆர்வத்தோட எந்திரிச்சு உட்கார்ந்தான். அப்படி கிடைச்சா செம்மையா இருக்கும் தாத்தா. நான் இருக்கிறதுலே பெஸ்ட் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுவேன், உலகத்தை சுத்தி பார்ப்பேன், என் நண்பர்கள் கூட விளையாடுவேன், நல்லா என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னான். அந்த தாத்தா சிரிச்சுட்டே சொன்னாரு, தினமும் உனக்கு இது ஏற்கனவே கிடைக்குது. விடிஞ்சதும் நமக்கு கடவுள் எண்பத்தாறாயிரத்தி நானூறு செகண்ட்ஸ் கொடுக்குறாரு. நம்ம யூஸ் பண்ணாத டைம் எல்லாமே வேஸ்டா போகுது. ஆனா அடுத்த நாள் கண் முழிச்சதும் மறுபடியும் நமக்கு எண்பத்தாறாயிரத்தி நானூறு செகண்ட்ஸ் கிடைக்குது. அந்த சின்ன பையன் ரொம்ப ஆச்சரியமா அவனோட தாத்தாவை பார்த்தான். தம்பி, நீ யூஸ் பண்ணாத ஒவ்வொரு செகண்டும் உனக்கு திருப்பி கிடைக்கவே கிடைக்காது, வேஸ்ட் ஆகிடும். ஆனா மறுபடியும் உனக்கு காலையில எண்பத்தாறாயிரத்தி நானூறு செகண்ட்ஸ் கிடைக்குது. இனிமேலிருந்து உனக்கு கிடைக்கிற இந்த வினாடிகளை நீ எப்படி பயன்படுத்த போறேன்னு கேட்டாரு. அந்த சிறுவன் தான் அதிகமா போன்லயும் வீடியோ கேம்லயும் நேரத்தை செலவு பண்றதை உணர்ந்தான். இனி தன்னோட நேரத்தை புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கும் வாழ்க்கையை என்ஜாய் பண்றதுக்கும் யூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணான்.